ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான குமட்டிகீரை கூட்டு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டியை வச்சுட்டு கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 கப் அளவுக்கு பச்சை பயிறு, பெருங்காயம், தக்காளி, வெங்காயம் போட்டு நல்லா வந்து வேக விடணும். நல்லா பச்சை பயிறு நல்லா வேகணும். ரொம்பவும் வெந்துடக்கூடாது. கொஞ்சமாக நர நரன்னு இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து பச்சை பயிரை வேக வைக்கணும். ஏன்னா இது நம்ம கூட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ரொம்பவே குழஞ்சிடக்கூடாது. மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததும் 1 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு வேறு பாத்திரத்தில் குழம்பு மாற்றிட்டு அதே சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு தாளிப்பு வடகம் சேர்த்து தாளிச்சிடுங்க. தாளிப்பு வடகம் இல்லைன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டு காய்ந்த மிளகாய் போட்டு இது போல் நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு கூட்டி வச்சுருந்த மசாலாவை நல்லா தாளித்து விட்டுடுங்க. நல்லா கொதி வரணும். இது போல் தாளித்து விட்டுட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டன் மசாலாவை வந்து இதோட சேர்த்துங்க. மட்டன் மசாலா சேர்க்கும் போது கூட்டு இன்னவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிடவும் ரொம்பவே அருமையாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இது போல் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம அலசி வச்சுருந்த கீரை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது போல் நீங்கள் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரை வந்து சட்டுன்னு குழஞ்சிடும். அதனால் நீங்கள் முழுசாக சேர்த்துக்கிட்டாலும் அது வெந்துடும் சீக்கிரம். நல்லா இந்த ஸ்டேஜ் வரும்போது அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்து இது போல் கூட்டு வைக்கும் போது அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான kumatti keerai கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாட்டோட வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.